உங்க பேர் சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து ராமகிருஷ்ணன்.
ராமகிருஷ்ணன். இந்த வருஷம் கோவில் திருவிழாவுக்கு மக்கள் வருகை வந்து குறைஞ்சிருக்கா, கூடுதலா இருக்கா?
இல்ல, கூடுதலா தான் சார் இருக்கு. வருஷம் வருஷம் வந்து மக்களோட அதுக்கான வருகை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த வருஷம் அதுக்கு வெயில் எவ்வளவு இருந்தாலும் மக்கள் வந்து கோயிலுக்கு வர்றது வந்து தவிர்க்க முடியாது, நல்லா வந்துடுறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கூட்டத்தை பார்த்தா தெரியும் வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து நல்லா டபுளா இருக்கு. மக்கள் வந்து என்ஜாய் பண்றாங்க எல்லாம். அதுக்கு வெளியூர்ல இருந்து திருவிழாக்கு வந்துருக்கு.
இந்த போக்குவரத்தை குறைக்கிறதுக்கு ஏதாவது திட்டங்கள் கொடுக்கலாமா?
ஆமா, அது கண்டிப்பா பண்ணணும். ஆக்சுவலா இங்க வந்து பைக் பார்க்கிங் பண்றதுனால அதுக்கான போக்குவரத்து கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு. மக்கள் வர்றது கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அதுக்கு போலீஸ் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிட்டு பைக் பார்க்கிங் கொஞ்சம் தனியாகவும் மக்கள் வர்றதுக்கும் போக்குவரத்து இடைஞ்சலாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது வரைக்கும் நமக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது.
இந்த பைபாஸ் முறையா பயன்படுத்துறாங்க. ஏன்னா எல்லா கேரளா வண்டிகளும் இங்கதான் வர்றாங்க. பால் வண்டியில இருந்து எல்லாமே இங்க இந்த சைடு வர்றாங்களே. பைபாஸ் ஒரு முறைப்படுத்தாம வச்சிருப்பாங்களா?
ஆமா, கண்டிப்பா அதை சொல்லலாம். ஏன்னா பைபாஸ் ரோடு இருக்கிறப்ப வந்து பஸ்ஸஸ் இப்ப வந்து இந்த திருவிழா ஒட்டி பைபாஸ் வரப்ப பஸ்ஸை கொஞ்சம் மாத்தி விட நல்லா இருக்கும். இருந்தாலும் பஸ் இங்க உள்ள வருது. அது பாருங்க, டீச்சர்ஸ் வர்றவங்களுக்கு அது பண்ண கொஞ்சம் சிரமமா இருக்கு.
திரும்பியும் பஸ் உள்ள வராத மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணா
ஏற்பாடு பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் அது.
நம்ம வெளியூர் மக்களுக்கு வந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கு தான் சிரமமா இருக்கும். ஆனா இந்த மக்கள் ஆர்கனைஸ் பண்றதுக்கு பைபாஸ் இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா சார், பை, thank you.
மகிழ்ச்சி உங்களோட பேசினது. நண்பர்களே, நாம் கம்பம், நீங்க எந்த ஊர் தானுங்க? ஸோ கம்பத்தை சார்ந்த நண்பர் ராமகிருஷ்ணன் நம்ம இந்த வரைக்கும் பேசினாங்க. நம்ம கூட அவங்க ஃபேமிலி இருக்கிறாங்க. அவங்களோட அங்கே இருங்க, அங்கே இருங்க.
Bye bye.
Thank you.